இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செங்கலம்ங்கிற ஒரு வெப்சீரிஸ் தான். இந்த வெப்சீரிஸில் மொத்தமாக ஒம்பது எபிசோட்ஸ் இருக்குது. இந்த வெப்சீரிஸ் வந்து ஜி ஃபைவ்ல தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த வெப்சீரிஸ் டைரக்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் பிரபாகரனுங்கிறவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அவருடைய ஃபஸ்ட் மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா சுந்தர பாண்டியன். அதுக்கப்புறமேட்டும் சில மூவிஸ்லாம் அவர் பண்ணியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக வந்து கொம்பு வச்சு சிங்கம்டா அந்த மூவிஸ் வரைக்கும் அவர் பண்ணியிருக்காரு. இந்த வெப்சீரிஸ் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பாலிடிக்ஸ் தான். ஸோ அது எப்படி உள்ள என்ன இருக்குது, நமக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் இதில் காமிச்சிருக்காங்க. இதில் மெயின் லீடாக நடிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணி போஜன், அப்புறம் கலையரசன். ஸோ இவங்களை வச்சு தான் இந்த ஸ்டோரி வந்து மெயினாக கொண்டு போகிறாங்க. ஒம்பது எபிசோட்ஸ் இருக்குது. ஸோ நான் ஒன்று ஒன்றெல்லாம் சொல்ல போகிறதில்ல, நான் மொத்தமாக சேர்த்து நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். கண்டிப்பாக நீங்கள் வெப்சீரிஸ் பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது. நம்ம டேரெக்டாகவே ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்குது. நான் அதை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்கிறேன். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே கண்டிப்பாக பண்ணலாமே, இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு நம்ம ஐடியாவை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஐடியாவை வந்து யூஸ் பண்ணி அவங்க ஒரு ஷாப்போ இல்லை சம்திங் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது. ஸோ அப்படி நல்லா போய்கிட்டு இருக்கும்போது நம்மளை வந்து என்னன்னு கூட கண்டுக்க மாட்டாங்க, நம்மளை ஒரு பொருட்டாக கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இது இன்னொரு சைடு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சில பேர்கிட்ட வந்து அவ்வளோ நாலேஜ் இருக்கும், அவ்வளோ ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அவங்கள்ட்ட வந்து காசு இருக்காது அதை எடுத்து பண்ணுறதுக்கு. ஸோ அப்போ என்னன்னா, நம்ம விஷயத்துக்கு வந்து யார் முதலீடு பண்ணுறாங்களோ, ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து நம்ம கூட வச்சுக்கிட்டு, ஸோ அவங்கள வளர்த்து விட்டுட்டு அவங்கள எப்படி கீழே தள்ளிட்டு நம்ம அந்த இடத்துக்கு வரலான்னு யோசிப்போம். அதை பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாக அந்த ஸ்டோரி போகும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா விருதுநகருங்கிற டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஃபேமிலி இருக்குது. சிவஞானம்ங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலிக்கு வந்து ஒரு ஹெட்டாக இருக்கார். ஸோ அவங்க திட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக அந்த ஊருக்கு வந்து அவங்க தான் சேர்மேனாக இருக்காங்க. அதாவது ஆட்சி வந்து வந்து போகும். அதே மாதிரி சில டைம் வந்து ஆளுங்கட்சி இருக்கும், சில டைம் வந்து எதிர்கட்சி இருக்கும். இது போல் எந்த கட்சி வந்தாலும் அந்த ஊருக்கு வந்து சேர்மனாக இருக்கிற அந்த ஒரு பதவி மட்டும் மாறவே மாறாது. அந்த பதவி வந்து அந்த ஒரு குடும்பத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்குது கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக. ஸோ ஏகப்பட்ட பேர் வந்து அந்த இடத்த நம்ம பிடிக்கணும், அதுவும் நம்ம ஒரு ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு எப்படி நம்ம விட்டு கொடுக்கலாம், இந்த வாட்டி நம்ம கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த இடத்த பிடிக்கிறதுக்காக நிறையா பேர் வந்து போட்டி போட்டுட்ருக்காங்க. எம்எல்ஏலாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அதேமாதிரி கணேசமூர்த்தி எம்எல்ஏ, ஸோ அவங்க கீழே இருக்கிற அந்த எம்எல்ஏவோட பிஏ, இதேமாதிரி நிறையா பேர் வந்து சதி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சிவஞானம் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அவங்க ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா ராஜமாணிக்கம், நடேசன், மரகதம் இவங்க வந்து அவங்களுடைய பசங்க இவங்களாம். ஸோ மரகதமுக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு. ஸோ சிவஞானம் ஐயா வந்து அதிலேருந்து விலகிட்டார். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பையன் ராஜமாணிக்கம் அவர் தான் முழுக்க முழுக்க அந்த சேர்மேன் போஸ்டிங்கில் இருக்கார். தம்பி வந்து நடேசன், அவருக்கு வந்து இதிலலாம் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இப்போ அந்த அரசியல் மேலெலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ இப்படியே காலங்கள் போயிட்டுருக்கு. இந்த ராஜமாணிக்கத்தையும் வந்து நிறைய பேர் மாட்டி விடலாம் அப்படின்லாம் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் எதுலுமே வந்து அவர் வந்து மாட்ட மாட்டார். ஓரளவுக்கு நல்ல டீசெண்டான ஒரு அரசியல் தான் அவர் பண்ணிகிட்ருப்பார். ஸோ அந்த டைமில் வந்து ராஜமாணிக்கத்துக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க.
யார் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணி போஜன் தான். அவங்க கேரக்டர் வந்து இதில் வந்து சூரியகலா. ஸோ என்ன பண்ணுறாங்க, சூரியகலாவுக்கும் ராஜமாணிக்கத்துக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டுருக்கு. ஒரு ஸ்டேஜில் வந்து சரி ஊட்டிக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போயிட்டுருக்காங்க. போய்கிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிடுது. லாரி வந்து இடித்து ஆக்சிடென்ட் ஆகி ராஜமாணிக்கம் வந்து இறந்துடுறாரு. இது ஆக்சிடெண்ட்டா கொலையா என்னன்னே தெரியல. ஸோ நீ சிவஞானம் என்ன பண்ணுறாரு, அதாவது ராஜமாணிக்கத்தோட அப்பா என்ன பண்ணுறாரு, ஒரு போலீஸ் ஆஃபீஸரை கூப்பிட்டு தனியாக காசு கொடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்னன்னு தெரியாது, இதை யார் பண்ணா, இது கொலையா இல்லை விபத்தா, எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும், இந்த விஷயம் வெளியே போகவே கூடாது, அப்படியே கொலையாக இருந்தால் கூட இதை நீங்கள் என்கிட்ட மட்டும்தான் சொல்லணும் அப்படின்ட்டு சிவஞானம் சொல்லிடுறாரு. ஸோ ராஜமாணிக்கம் இறந்துட்டார் இல்லையா, ஸோ சேர்மன் போஸ்டிங் இப்போது காலியாக இருக்குது. இப்போ அந்த போஸ்டிங்க்கு யார் வரணும் அப்படின்ட்டு இவங்களுக்குள்ளேயே போட்டி வருது. இப்போது இவங்களுக்குள்ளே இருக்கிற ஆளுங்க என்ன தான் சேர்மனாக இருந்தாலும் அவங்களுக்கு கீழே இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த கவுன்சிலர் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க, ஏன் சொல்லப்போனால் அவர் தங்கச்சி மரகதம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே ஆசை வருது. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சூரியகலா வந்து இப்போ தனியாக இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் அதான் ராஜமாணிக்கம் இறந்துட்டார். ஸோ அவங்க மாமனார் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் சூரியகலா வந்து தனியாக விட்டுறல, நீ இங்கே இருமா அப்படின்லாம் சொல்கிறாரு. எந்த ஒரு டிசிஷன் எடுக்கும் போதும் அவங்களையும் வச்சுக்கிறாங்க கூட. அது வந்து மரகதத்துக்கு பிடிக்கல. என்ன இவ நேத்தி வந்தவளை கொண்டாந்து இவர் வச்சிருக்காரே அப்படின்னு யோசிக்கிறாங்க. சூரியகலா என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஐ மீன் சூரியகலாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க அப்பா கிட்டே இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கும் அவர் கூட இருந்திருக்கேன், இருந்து பார்த்தப்போ அந்த பதவி வந்து எவ்வளோ பெரிய ஒரு கெத்தாக இருக்கும், நம்மளும் உட்காந்து பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்லப்பா அப்படிம்பாங்க. ஆல்ரெடி சூரியகலா வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு வசதியானவங்க தான். ஸோ அதுக்கு என்ன அவர் சொல்கிறாருன்னா, அதுக்கு என்னம்மா நீ ஆசைப்பட்டுட்டல, நீ கண்டிப்பாக பண்ணு, நான் உன் கூட துணையாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா சூரியகலாவுக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு மைண்ட் கிடையாது. பாலிடிக்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணால் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கிடையாது. ஸோ அப்போ சூரியகலா என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு ஞாபகம் தான் வருது. அவங்க ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா நாச்சியார். ஸோ நாச்சியாருங்கிற கேரக்டர் தான் சூரியகலாவுடைய ஒரு ஃப்ரெண்டு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கை அவங்க மேலே. சூரியகலா என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பாவை கூட்டுக்கிட்டு டைரெக்டாக நாச்சியாரை போய் பார்ப்போம், சரி என் கூட இருக்கணும் இல்லையா, இப்போ அவங்க யாரும் கிடையாது, அதனால் என்னால் தனியாகவும் இருக்க முடியாது, என் கூட அவங்க இருக்கிறதுனால யாரும் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சாலும் நான் கூட வச்சுக்கணும், நாச்சியாரை கூட்டு வரதுக்காக அவங்க கிளம்பி அங்கே போகிறாங்க. ஆக்சுவலாக நாச்சியார் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக அவங்க ஃபேமிலியில் அவங்க அம்மா வேலாயி, அவங்க அம்மா பேர் வேலாயி. அது இல்லாமல் அண்ணன் தம்பிங்க மொத்தமாக மூணு பேர். அந்த கலையரசன் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவர் வந்து ராயருங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காரு. இன்னொரு தம்பி பேர் வீரா, இன்னொருத்தர் பேர் வந்து லாகுபரன். ஓகேங்களா, இவங்க மூணு பேரும் அந்த அண்ணன் தம்பி கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ சூரியகலா வந்து டைரெக்டாகவே அவங்க வீட்டில் போய் ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க. அப்படி போய் பேசும்போது ராயர் அவரும் ஒரு மெயின் கேரக்டர், அவர் தான் கலையரசன். ஸோ ராயர் அவர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை பொம்பளை பிள்ளை எப்படி நாங்கள் தனியாக அனுப்புறது அப்படி இப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன்லாம் போகும். போயிட்டு ஒரு வழியாக ஒத்துக்கிறாங்க. நான் ஷார்ட்டாகவே முடிச்சிடறேன். ஸோ அவங்க வந்து போயிட்டு ஒத்துக்கிறாங்க. சரி அதுக்கு என்ன கூப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு அப்புறம் போய் பார்க்குறாங்க. போயிட்டு நாச்சியாரை போய் பார்த்தோன்னே சூரியகலா அப்படின்ட்டு அவங்க தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸில். ஸோ அந்தளவுக்கு அவங்களுடைய பழக்கம் இருக்குது. ஸோ வந்து நாச்சியாரும் ஒத்துக்கிறாங்க, அதுக்கு என்ன, நான் கண்டிப்பாக வரேன், நீ ஜெயிக்கிற, உனக்காக நான் வரேன் அப்படின்ட்டு வராங்க. ஸோ சிவஞானம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் சேர்மன் இல்லை, ஸோ ரொம்ப ரொம்ப வசதியானவங்க. அவங்களுக்கு இன்னொரு வீடு இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்க சூரியகலா, மாமா இது மாதிரி நான் அந்த வீட்டில் இருந்துக்கிறேன், இது மாதிரி அவரும் இல்லை, நீங்களும் என்னை பார்த்து கஷ்டப்படுறீங்க இல்லையா, ஸோ நான் அந்த வீட்டில் இருந்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவரும் சரிம்மா நீ அங்கே போய் இருந்துக்கோ அப்படிங்கிறாங்க. ஸோ நாச்சியார் வரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, நாச்சியாரை கொண்டு போயிட்டு அந்த வீட்டில் வச்சுக்கிறாங்க. அவங்க மாமா அவங்க மாமா தான் வந்து சிவஞானம். அது வரைக்கும் அவருக்கு வந்து எதுவும் தோணலை. ஆனால் அதுக்கப்புறமேட்டு நாச்சியார் அவங்க அண்ணன் ராயர் அங்கே வந்து தங்கிக்கிறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டு தான் தெரியுது, எனக்கு வந்து சூரியகலாவை பார்த்து பயமாக இல்லை, ஆனால் அந்த நாச்சியாங்கிற பொண்ணை பார்த்து பயமாக இருக்குது அப்படிம்பார். ஏன்னா இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு இவர் பேசியிருப்பார். அந்த இருக்கிற மொத்தமாக மீன் ஓட் பண்ணி தானே எடுப்பாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு பேசும்போது அந்த நாச்சியார் வந்து என்ன சொல்லுவாங்க, ஓ மாமா இப்போ அடுத்து வேறு யாரை சூஸ் பண்ண போகிறாரு, அடுத்து சூரியகலா தான் அடுத்து சேர்மன் சூஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் தைரியமாகவே சொல்லிடுவாங்க. அது சூரியகலாக்கே பயமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு தான் சிவஞானம் வந்து இது மாதிரி சொல்கிறாரு. ஸோ ரெண்டாவது பையன் இருப்பார் இல்லையா, சிவஞானத்தோட ரெண்டாவது பையன் நடேசன், ராஜமாணிக்கம் இறந்துட்டார். இப்போது நடேசன் மரகதம், இப்போ இது மட்டும் தான் இப்போ இவங்க ஃபேமிலி பிளட் சம்மந்தப்பட்டது, ஓகேவா. ஸோ அதனால் அவர் என்ன யோசிக்கிறாரு, வெளியால் யாரும் வரக்கூடாது, என்ன இருந்தாலும் ரத்த சம்மந்தம் கிடையாது இல்லையா, சூரியகலா நம்ம வீட்டு மருமக அவ்வளோதான், அதை தாண்டி ரத்த சம்மந்தம் இல்லை, ஸோ அதனால் நீ தான் வரணும். பட் ஆனால் நடேசனுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் இருக்காதுல்ல. அவர் என்ன சொல்லுவார், மரகதத்தை சொல்லும் போது அவங்க அப்பா வந்து இல்லை, என்ன இருந்தாலும் அவள் இனிமேல்ட்டு இன்னொரு வீட்டு பொண்ணு, அதனால் அது நமக்கு சரிப்பட்டு வராது, அவள் என்ன இங்கே இருந்தால் வேலை பார்க்க போகிறா, அவள் அங்கேருந்து பார்க்க போகிறா, பேர் புகழ் மரியாதை எல்லாமே அங்கே போய் சேரும், அப்படி எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாமே இங்கே தான் வரணும், ஸோ நீ தான் நடேசா இருக்க போகிற, அப்படி ரெடி ஆயிக்கோ அப்படின்னு சொல்லி சிவஞானம் சொல்லிட்டார். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நாச்சியாருடைய ஒரு வேலை, அவங்க இப்படி இப்படிலாம் பிளான் பண்ணி என்ன பண்ணிடுறாங்க, கடைசியில் வந்து சூரியகலா ஜெயிச்சிடுறாங்க. அவங்க ஜெயிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து யாருக்குமே பிடிக்காது, சிவஞான வீட்டில் யாருக்காக இருந்தாலும் சரி யாருக்குமே பிடிக்காது. பட் ஆனால் சூரியகலாவுக்கு வந்து ஜஸ்ட் அந்த இடத்துல இருந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஸோ அதனால் இருக்காங்க, நல்லதும் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து நாச்சியார் பேச்சை கேட்டு தான் பண்ணுறாங்க, அவங்க ஃப்ரெண்டு தான். ஸோ அதனால் அதை கேட்டு தான் பண்ணுறாங்க. மற்றவங்களெல்லாம் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணாலும் அவங்கள அவங்க அந்த மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டாங்க. அதேமாதிரி தான் அவங்க அண்ணன் ராயரையும். ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் நல்லா கவனிக்கிறாங்க. சூரியகலா பர்த்டே பர்த்டே வரும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுத்து அனுப்புறது. ஸோ ஏன்னா அவங்கள நம்ம கைக்குள்ளே என்றைக்கும் வச்சுக்கணும் இல்லையா. ஸோ அது மாதிரியான ஒரு மைண்ட் செட் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறது நாச்சியார் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மீட்டிங்க்கெலாம் கூப்பிடுவாங்க இல்லையா. ஸோ அது மாதிரி ஒரு மீட்டிங்க்கு வந்து சூரியகலா வந்து போகிறாங்க, கூட ராயர், அப்புறம் அவங்க கார் டிரைவர். ஸோ எங்கே போனாலும் இவங்கெல்லாம் போகிறது. அன்றைக்கி வந்து நாச்சியார் வந்து வரலை. வரும்போதே வெளியே வரும்போதே கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்ததுனால இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, ஃபங்க்ஷன் வந்து நிற்கக்கூடாது, நீங்கள் போயிட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் இவங்க கிளம்பி போகிறாங்க. போன இடத்துல ஒரு சின்ன கலவரம் மாதிரி நடக்குது. அந்த கலவரத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த பெட்ரோல் குண்டு மாதிரி போட்டுறாங்க. சூரியகலா அங்கே இறந்துடுறாங்க. ஸோ வாணி போஜன் கேரக்டர் வந்து அந்த இடத்துல வந்து இறந்துடுறாங்க. ராயருக்கு வந்து ஒன்றுமே புரியல, எப்படி ஆச்சு ஐயோன்னு அவர் வந்து கதறி அழறாரு. ஏன்னா அவங்களுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தது எல்லாமே பண்ணது வந்து நாச்சியாரும் ராயரும் தான். ஸோ ராயர் அங்கே இருக்கார், ஐயோயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு அவர் அழறாரு. ஏன்னா அந்த டைமில் அந்த கார் டிரைவர் என்ன பண்ணியிருப்பான், நான் போயிட்டு டீசல் போட்டு வரேன் அப்படின்னு இவர் என்ன பண்ணுவார், இல்லை சீக்கிரமாக முடிஞ்சிடும், நீ லேட் பண்ணுருவா, நானும் கூட வரேன்ட்டு இவர் அங்கே போயிடுவார்.
வந்து பார்க்குறதுக்குள்ளே இது எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். ஸோ யார் இந்த கொலையை பண்ணா என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல. ஆனால் ராயருக்கு வந்து மனசு கேட்கவே இல்லை, இது மாதிரி ஆயிடுச்சே அப்படின்ட்டு. சரி, ராயர் வந்து அதுக்கப்புறமேட்டு இதை நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லி அவங்க தம்பி இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா அந்த வீரா லாகுபரன். ஸோ அவங்க கூட சேர்ந்து யாரையும் சும்மா விடக்கூடாது, நம்மளை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானுங்க அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, பழி வாங்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கிக்கிறாரு. ஃபஸ்ட்டு கார் டிரைவர் தான் பிடிக்கிறாரு. கார் டிரைவரை பிடிச்சி கேட்டவுடனே அவர் வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுறான். இல்லை இது போல் அந்த எம்எல்ஏ பிஏ இருக்கார் இல்லையா, அவர் பார்த்த வேலை தான், அதனால தான் அவர் தான் வந்து கம்பல் பண்ணி வர சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நடக்க போகுது, நீ போயிடுன்னு சொல்லி சொன்னது அப்படின்னோடனே, அப்போ நீ உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணியா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கார் டிரைவரை கொன்னுடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எம்எல்ஏ பிஏ பிஏவையும் வந்து கொன்னுடுறாங்க. ஸோ இது மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு பேரை கொன்னோடனே அவங்கள தூக்கி ஜெயிலில் போட்டுடுறாங்க. அந்த டைமில் வந்து நாச்சியார் வராங்க. நாச்சியார் வந்து நீங்கள் கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க அப்படின்ட்டு நாச்சியார் என்ன பண்ணுறாங்க, இந்த பதவிக்கு நான் வரேன், நான் வந்து நான் பார்த்துக்கிறேன், சீக்கிரமாகவே உங்களையும் வெளியெடுக்கிறேன், இனிமேல்ட்டு என்னால் போய் இன்னொரு வீட்டில் போய் வேலைலாம் செய்ய முடியாது, கஷ்டப்பட முடியாது அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தான் அந்த ஒரு பாலிடிக்ஸ் மைண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதனால் மறுபடியும் அவங்க நின்று ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்ச கொஞ்ச நாளில் அவங்க தம்பிங்க அவங்க அண்ணன் எல்லாரையும் வெளியே எடுத்துடுறாங்க. வெளியே வந்ததுக்கப்புறமேட்டும் ராயர் வந்து விடுற மாதிரி இல்லை. யார் யாரெல்லாம் வந்து சூரியகலாவை கொன்னாங்களோ அவங்க யாரையுமே உயிரோட விடக்கூடாது, எல்லாரையும் கொல்லணும் அப்படிங்கிற அந்த ஒரு பழி வாங்குற எண்ணம் வந்து அவங்களுக்கு போகல. அதுக்காக போயிட்டு ஒரு அங்கே இருக்கிற ஒரு காட்டில் போயிட்டு தங்கிக்கிறாங்க. அங்கே தங்கிக்கிட்டு அங்கேருந்து தான் பண்ணுறாங்க. ஸோ போலீஸும் ஒரு சைடு தேடிட்டு தான் இருக்கும். போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஜே வந்து அந்த கேரக்டர் ரோல் எடுத்து பண்ணியிருக்காரு, ஜெயராம்ங்கிற ஒரு கேரக்டர். அவர் வந்து நல்லா தான் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக சின்சியராக வேலை பார்த்துட்டு இருப்பார். ஸோ எப்படியாச்சும் இவங்களை பிடிச்சிடணும், விடவே கூடாதுன்னு அவளும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பார். ஆனால் முடியவே முடியாது. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களா கொன்னுக்கிட்டே வருவாங்க, எல்லாரையும் கொன்னுக்கிட்டே வருவாங்க. ஒரு அஞ்சு பேர்னு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு பேரில் வந்து அஞ்சாவது ஆளை லாஸ்ட்டாக கொல்றதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. இதுக்கு நடுவில் வந்து அவங்க அம்மா கூட இறந்துருவாங்க. அவங்க அம்மாவை கூட ஆள் வச்சு கொன்றுவாங்க. பட் ராயர் வந்து நம்ம லாஸ்ட்டாக ஒருத்தவங்களை கொல்ல போகிறோம். அவரை கொல்றது டைமில் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க, ஃபுல்லாக சரௌண்ட் பண்ணிருவாங்க. காலில் வ காருக்குள்ளே வச்சு தான் அவர் வந்து கொலை பண்ணுற சீன் வந்து வரும். போலீஸ்லாம் ரவுண்ட் அப் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த டைமில் தான் அந்த லாஸ்ட்டாக ஒருத்தவனை கொல்ல போகிறாங்க இல்லையா, அவன் வந்து ஒரு பெரிய உண்மையாக சொல்கிறான். இது போல் சூரியகலா கொலைக்கும் எதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நாங்கள்லாம் வேலை பார்த்தது மட்டும்தான் நாங்கள், ஆனால் இதுக்கு மூளையே வேற ஒருத்தவங்களுடையது. அப்படிங்கும்போது என்ன இந்த டைமில் வந்து இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க, சும்மா காமெடி சொல்லிட்டு பொய் சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது, என்ன கன்னை தூக்கி நெத்தி மேலே வச்சோடனே பயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி ராயர் வந்து கேட்கும்போது, சத்தியமாக இல்லைப்பா, யாராச்சும் இது மாதிரி கன்னை தூக்கி நெத்தியில் வைக்கும் போது அதுவும் சாக போகிற டைமில் பொய் சொல்லணும்னு நினைப்போமா, இதுதான்ப்பா நிஜம் அப்படின்ட்டு அவர் யாரை சொல்கிறாரு அப்படின்னா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே உன் தங்கச்சி நாச்சியார் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் ராயருக்கும் புரியுது ஒரு ஒரு விஷயமா. அதுக்கப்புறம் தான் ராயர் நினச்சி பார்க்குறாரு. ஆக்சுவலாக ராயர் வந்து இவ்வளோ தூரம் பழி வாங்குறாரு, அப்படி என்ன பழி வாங்கணுங்கிற எண்ணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, நாச்சியாரும் சூரியகலாவும். ஸோ அவங்க தங்கச்சியை வந்து கொண்டு வந்து விட்டுட்டு போகிறது எல்லாமே ராயர் தான் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அந்த டைம்லேயே சூரியகலாவை தெரியும், கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வந்து சொல்லிக்கல. ஏன்னா சூரியகலா வீட்டில் ரொம்ப வசதி, ஆனால் இவங்க வீட்டில் அப்படி வசதி இல்லை. ஸோ சொல்லிக்கல அந்த ஒரு எண்ணத்தில். ஸோ அந்த ஒரு லவ், சாரி இது மாதிரி கொன்னுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு நல்ல பொண்ணை இது மாதிரி கொன்னுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் இவர் வந்து பழி வாங்குறாரு.
அந்த எண்டில் தான் இவருக்கு தெரியுது இவ்வளவும் பண்ணதே வந்து நம்ம தங்கச்சி தான், நாச்சியார் தான் தெரியுது. ஸோ ராயரை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் கூட்டு போயிட்டு இருக்காங்க. அதே சமயம் அந்த ராஜமாணிக்கத்தை வந்து யார் தான் கொன்னா அந்த ஊட்டிக்கு போகிற வழியாக கார் ஆக்சிடென்ட் பண்ணி அதுவும் இன்னும் தெரியல. பட் அந்த டைமில் தான் வந்து போலீஸ் வந்து சிவஞானத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இது மாதிரி இதை கொன்னது வந்து இது வந்து கொலை தான், கொன்னது வந்து யாருன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சஸ்பென்ஸ் வந்து இன்னும் விலகலை. இதுதான் வந்து சீசன் டூவில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் செங்கலமுடைய ஸ்டோரி. இதுதான் நான் ஃபஸ்ட்டே இந்த பிஸ்னஸ் எக்ஸாம்பிள் சொல்லி நான் சொன்னது. ஆக்சுவலாக அவங்க யாரை நம்பி சரி இவங்களை நம்ம பக்கத்தில் வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டா நமக்கு எல்லாமே நல்லதாக இருக்கும்னு அவங்கள கொண்டாந்து வச்சுக்கிட்டாங்களோ அவங்களே வந்து இவங்களை காலை வாரி அவங்கள கொன்னுட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டாங்க. இது பாலிடிக்ஸில் மட்டும் இல்லை, இன்றைக்கி நிறைய இடத்துல நடக்குது. சரி ஓகே, அடுத்து ஒரு நல்ல வெப் சீரிஸ் இல்லை நல்ல மூவி ரிவ்யூ நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். டாட்டா.